வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது ஒரு முக்கியமான விஷயம் TAMILNADU பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கச்சதீவு மீட்பு தீர்மானம் சட்டசபையில் ஒருமனதாக நிறைவேறி இருக்கிறது. அனைத்து கட்சிகளும் ஒருமனதாக ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. ஆனால் கச்சதீவு மீட்பு தீர்மானம் பல தடவைகள் ஜெயலலிதா அரசாங்கத்தால் மற்றும் கருணாநிதி அரசாங்கத்தால், தற்பொழுது ஸ்டாலின் அரசாங்கத்தால் இவ்வாறெல்லாம் இந்த மீட்பு தீர்மானம் நிறைவேற்றப்படுவது தொடர்பாக மூத்த ஊடகவியலாளர் மிக நீண்ட காலமாக இலங்கை தொடர்பான விஷயங்களில் அக்கறை உள்ள ஊடகவியலாளர் பகவான் சிங் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கச்சதீவு மீட்பு தீர்மானம் பல தடவைகள் TAMILNADU பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது, நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இப்பொழுது இதற்கான தேவை என்ன?
இப்போ இமி இமீடியட்டா என்ன தேவைன்னா, இப்போ மோடி கொலம்போ போறார், இலங்கை போறார். ஆகையால இப்போதான் அது ப்ரெஷர் கொடுக்க முடியும். இதுக்கு முந்தி நீங்க சொன்ன மாதிரி ஜெயலலிதா பீரியட்ல ரெண்டு முறை ரெசல்யூஷன் பாஸ் பண்ணப்பட்டது. அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, அப்புறம் மே மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு TAMILNADU சட்ட சட்டசபையில். அப்புறமா ஏடி அதிமுக கவர்மெண்ட் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் மாதம் நிறைவேற்றப்பட்டது. இப்போ முந்த நாள் ஸ்டாலின் தலைமையில் அவர் தான் ரெசல்யூஷன் மூவ் பண்ணி எல்லாரும் யுனானிமஸாக அது பாஸ் பண்ணப்பட்டது. இது கச்சத்தீவு ரெட்ரீவல்ன்றது அது TAMILNADU மீனவர்கள் அவர் மீன் பிடிப்பு பிடிப்பு பிடிக்கும்போது அவர் அவங்க இலங்கை நேவியால கைது செய்யப்பட்டு துன்படுத்தப்பட்டு அவங்களுடைய படகுகள் எல்லாம் அங்க பறிமுதல் சீஸ் பண்ணப்பட்டு அவங்களுக்கு தண்டனையும் ரொம்ப தீவிரமான தண்டனை கொடுக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு ஸ்டாலினுடைய ரெசல்யூஷன்ல இருக்கு. இந்த போன வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூறோ ஐயா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டியோ அது அத்தனை பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இந்த இது நிறுத்தணும்னா இன்ஃபேக்ட் அவர் அந்த ரெசல்யூஷன்ல நீங்க பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலும் போது கூட மோடி பிரசாரத்துக்கு வந்தபோது பிஜேபி திருப்பி மீண்டும் பிஜேபி பவருக்கு வந்தால் ஒரு தமிழக மீனவரும் துன்படுத்தப்பட மாட்டார், அரெஸ்ட் ஆக மாட்டார் என்ற உத்தரவாதம் கொடுத்திருந்தவர். அது ஒன்றும் நிறைவேற்றப்படவில்லை. இன்னும் கூட அது நீடித்து கொண்டுதான் போய் போய் கொண்டிருக்கு. இது ஒரே ஒரு தீர்வு, ஒரே வழி என்னன்னா, கச்சத்தீவை மீட் மீட்டெடுத்தால் ரெண் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் அக்ரிமெண்ட் இந்திரா காந்தி சிரிமா பண்டார் நாயக் அது அது ரிவ்யூ பண்ணி அது கேன்சல் பண்ணணுன்றது இந்த தீர்மானத்தில் இருக்கு. இதே தீர்மானம் தான், இதே டிமாண்டு தான் மிந்தி நடந்த தீர்மானங்களையும் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இது சுப்ரீம் கோர்ட்ல கூட ஒரு பெட்டிஷன் ஜெயலலிதா பீரியட்ல அதிமுக தரப்புல போடப்பட்டது. இது போல பல முறை இது எழுப்பப்பட்டது. இதுல இலங்கை அரசாங்கம் கூட I think Mahinda இருக்கும்போது கூட இது இதை பத்தி விவாதித்த போது அவர் ஒரு ஒரு கை ஒரு ஒரு இன்ஃபார்மல் ஒப்பந்தம், ஒரு ஹியூமானிட்டேரியன் பேசிஸ்ல நடத்தப்படுவார்கள் TAMILNADU மீனவர்கள். அதுல என்னன்னா, நமக்கு இங்க இருக்கிறவங்களுக்கும் தெரியும், அங்க இருக்கிறவங்களுடைய ஒரு ஆதங்கமும் கூடாது. நான் நான் ராமேஸ்வரம் ஃபிஷர்மேன் கிட்டையும் பேசியிருக்கேன். அதே போல மன்னார் அந்த பகுதியில் இருக்கிற மீனவர்களுடையும் நான் பேசியிருக்கேன். நம்ம தமிழக மீனவர்கள் ரொம்ப இலங்கை கோஸ்டல் கோஸ்ட் தெரியற வரைக்கும் அது அவ்வளோ கிட்ட போகிறாங்க. அப்புறமா பாட்டம் ட்ராலிங் நெட்ஸ் எல்லாமே அது நாசம்படுது, சின்ன மீன்கள் எல்லாம் கொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இலங்கை மீனவர்கள் அவங்களுடைய தோணியெல்லாம் சின்ன, இப்போதான் போரெல்லாம் முடிஞ்ச பிறகு புதுசாக இப்போ இப்போ அவங்க மேலுக்கு டெவலப் ஆகி வராங்க. அப்போ அவங்களுடைய ட்ராலர்ஸ், அவங்களுடைய போட்ஸ் எல்லாம் அந்த அந்த நெட்ஸ் எல்லாம் சேதிக்கப்படுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது உண்மைதான், அது யாருமே மறுக்க முடியாது. ஆனால் இது ஒரு வாழ்வாதாரம், இது ட்ரெடிஷ்னலாக பல தலைமுறைகளாக இது நடந்து கொண்டிருக்கு அப்படின்ற ஒரு வாதமும் இந்த பக்கம் நம்ம தமிழக சைடுலேருந்து தரப்புலேருந்து சொல்லப்படுது. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, இது உண்மையை சொல்ல போனால் நாங்கள் ஒரு தடவை முயற்சி பண்ணோம். நானே இதில் ஈடுபட்டிருந்தேன். ஒவ்வொரு பல பல மீனவர்களுடைய குப்பங்களுக்கு நான் போயிருந்தேன்.
ஒரு federation, confederation, federation of Tamil Nadu fishermen associations. இப்போ long coast line Tamil Nadu fishermen பல பேர் என்னன்னா பே ஆஃப் பெங்கால் போகிறாங்க. சவுத்தில் இருக்கிறவங்க தான் தஞ்சாவூர், இந்த ராமேஸ்வரம், ராமநாதபுரம் இதெல்லாம் அவங்க மன்னார், அந்த பாக் பே, அந்த அந்த ஏரியாவில் ஃபிஷ் பண்ணுறாங்க. அங்கே தான் கூட இறால் மீன் கடை கிடைக்குது அந்த பாறையிலெல்லாம். இங்கே தமிழகத்துக்கு க்ளோஸாக இருக்கிற தண்ணியில் அதில் எல்லாம் மீனெல்லாம் வத்தி போருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் ஒரு முயற்சி எடுத்தோம். அப்போ அப்போ டக்ளஸ் டக்ளஸ் கூட வந்து இது அதோட ஒரு முயற்சி எடுத்திருந்தார். இவங்க ரெண்டு பேரும் இந்த இந்த ஃபெடரேஷன் ஆஃப் TAMILNADU ஃபிஷர்மேன் அப்புறமா இலங்கை ஃபிஷர்மேனோட ஃபெடரேஷன் ஒரு கான்ஃபெடரேஷனாக ஃபார்ம் பண்ணி ஒரு கோஆப்ரேட்டிவா, அது கவர்மெண்ட் ஆஃப் INDIA கூட அதற்கு ஒரு மானியம் கொடுக்குது, ஒரு சப்சிடி. ட்ராலர், பெரிய trawlers, deep sea fishing trawlers, அங்கேயும் கொலம்போலையும் அது மாதிரி அரேஞ்ச் பண்ணப்பட்டு the whole Indian Ocean is available for us. நம்ம ஏன் இந்த சின்ன ஒரு குட்டையில நாம சண்டை போட்டு பிடிச்சிட்டு இருக்கோம்? ஓன் இந்தியன் ஓஷன். இவன் Colombo Colombo main fishing market நான் போய் பார்த்துருக்கேன். Almost like Tokyo, of course that's the biggest. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரேன் வச்சு தான் மீனை தூக்குவாங்க. அது போல Colombo also quite a big one. அங்கே இந்த டீப் சீ போய் ட்ராலிங் ட்ராலிங் செய்கிறாங்க அந்த பக்கம் இந்தியன் ஓஷன்லாம். அது போல சேர்ந்து செய்யலாம். சண்டை பிடிக்கிறதோட சில சில மீனவர்கள் கொல்லப்பட்டும் இருக்கிறாங்க ஃபயரிங் ஓபன் பண்ணி. பர்டிகுலர்லி இந்த போர் யுத்தம் நடக்கும்போது, ஈழப்போர் நடக்கும்போது இலங்கை தரப்புல சொல்லப்பட்டது, பத்திரிகையாளர் கேட்கும்போது, இந்த போட்டு ஒரு போட் தண்ணியில பார்க்கும்போது நேவிக்கு அது மீ மீனவனுடைய போட்டா இல்லைன்னா மிலிட்டன் போட்டான்னு தெரியாது. கிட்ட வந்தாதான் தெரியும். கிட்ட வர முடியாது, ஏன்னா சூடு, ஃபயரிங் நடக்கும். ஆகையால போட்டு பார்த்தா சுட வேண்டியது. அதுல பல நேரங்கள்ல ஃபிஷர்மேனும் இறந்துருக்கான். இதை நம்ம பார்த்தது. அது இதெல்லாம் பழைய கதை, பழைய ஹிஸ்டரி. ஃபியூச்சரை நம்ம நோ நோடி போனா இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போட்டு, ரெண்டு அரசாங்கங்களும் ஒப்பந்தம் போட்டு இந்த மாதிரி ஒரு பாண்டிங் நட கிரியேட் பண்ணி we can tap the marine resources, very large marine resources. தைவான்லேருந்து, சைனாலேருந்து, மயன்மார்லேருந்தெல்லாம் போட்டு வந்து இங்கே பிடிச்சிட்டு போகுது. Indian fish Indian Ocean closer to Sri Lanka and India. நம்ம அப்படி செய்யலாம் இல்லையா? இப்போ நடக்க முடியாதது கச்சத்தீவு ரிட்ரீவ் பண்ணணும் அப்படின்றது இது எப்படி எந்த அளவுக்கு சாத்தியமாகும்? இது இலங்கை விட்டு கொடுக்குமா? இது two thousand fourteen nineteen seventy four அக்ரிமெண்ட்டை இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அது எப்படி ரிட்ரீவ் பண்ண முடியும்? மாறாக இது ஒரு ப்ராக்டிக்கல் சொல்யூஷன். இதுல இதுல இந்த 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 கான்ஃப்ளிக்ட், ரெண்டு நா ரெண்டு நாடு ஃபிஷ் ஃபிஷர்மேனுடைய conflict, navy and Indian fisherman conflict, அதை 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 நிறுத்துறது அது மட்டும் இல்லாம, அது சால்வ் பண்றது மட்டும் இல்லாம ரெண்டு மீனவர்களுடைய எக்கானமி. ஆக்சுவலா நான் இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த மீனவர் குப்பங்களுக்கு போ போய் நான் பேசின சில சில பேரோட அப்படின் போது, அப்போ எங்க என்கிட்ட ஒரு வீடியோ இருந்தது அந்த நேரத்தில், ஞாபகம் இருக்கு. அதுல இந்த Northern Europe, I think Norway or Sweden, fisherman அவங்கவுங்க வீடு எவ்வளோ அழகா இருக்குன்னா, அவன் பெரிய ஒரு எஸ்யூவி மாதிரி ஒய்ஃபோட வரான், போர்ட்டுக்கு வரான், ஒய்ஃபை கிஸ் பண்ணி குட் குட் பை சொல்றான், ஒய்ஃபு கார் ஓட்டிட்டு போறான். இவர் என்னன்னா he gets on to a trawler. அவருடைய மேட்ஸ் எல்லாம் ட்ராலரில் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் போயிட்டு பெரிய பெரிய ஃபிஷர்மேன், சோர்ட் ஃபிஷ், அது ஞாபகம் அந்த அந்த வீடியோ. அது கொண்டாந்து அது அங்கேயே அந்த ட்ராலர்லேயே ஸ்லைஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி ஆல் ஓவர் the world போகிறது. நம்மளும் அதை செய்யலாம். இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஷர்மேன், என் நான் எங்க நான் என்னுடைய வீட்டிலேருந்து வெளியில வந்து ரோடை கிராஸ் பண்ணால் ஃபிஷர்மேன் காலனி தான், பீச். அங்கே கஷ்டப்பட்டு போய் நைட்டெல்லாம் முழிச்சு அந்த ரஃப் சி, கொஞ்சம் வெதர் சரியில்லைன்னா அதெல்லாம் வெரி ரிஸ்கி இது பண்ணி கடைசியில் வந்தால் அவருக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்குது? அவன் பல நேரங்களில் பீச்லேயே படுத்து தூங்குறான். அப்புறமா அவ most of the fisherman unfortunately அவங்களுக்கு குடிப்பழக்கமும் உண்டு. அதாவது சிட்டி நாங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவு அவங்களுடைய ஃபிஷர்மேனோட சன் ஃபிஷர்மேனாக தான் போகும். ஆனால் நான் நான் இந்த ப்ரெசன்டேஷன் சொல்லி வீடியோ போட்டு நான் நான் கேம்பெயின் பண்ணது, ப்ராபகண்டா பண்ணது, அப்போ நான் சொன்னேன், உன்னுடைய உன்னுடைய மகன் he can do maritime engineering, he can do fishery speciality, your daughter can become a manager of uh, your business. எல்லாம் நாம் சொல்றோம், இதெல்லாம் செய்ய முடியும் தம்பி. நம்ம இந்த மாதிரி சண்டை பிடிச்சிக்கிறதோட இந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி it's more of a political thing. ஏன்னா நாங்கள் வற்புறுத்தினோம், மோடி என்ன செய்தாய், நீ போய் போ போய் கை குலுக்கிட்டு டீ சாப்பிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிப்பாங்க. மோடி என்ன சொல்வார், அங்க is now going to inaugurate பாலம் இல்லையா, அது நாங்க அங்க பேசதான் போறார்.
ஆமா,
அவர் என்ன சொல்லுவார், இந்த கச்சத்தீவு தாராத்து கொடுத்தது இந்திரா காந்தி அம்மையார், காங்கிரஸ் அரசு அரசாங்கம், காங்கிரஸோட நீங்க தான் ஒப்பந்தம் போட்டிருக்கிறீங்க, நீங்க தானே கொடுத்தீங்க அப்படின்னு பேச போறார். இது POLITICS ஆ தான் போகுது.
கிரவுண்ட் லெவல்ல நன்மை மக்களுக்கு, அங்க உள்ள மீனவர்களுக்கும் இங்கே உள்ள மீனவர்களுக்கும் ஒரு நன்மை நடக்கணும்னா நம்ம ப்ராக்டிக்கலா சிந்திக்கணும். இந்த மாதிரி ஒரு
இப்ப இதுல முக்கியமான இன்னும் முக்கியமான இன்னொரு விஷயம், இப்ப தேர்தல் அடுத்த வருடம் வர இருக்கிறது. அதை முன்னிலைப்படுத்தி இது கச்சதீவு கச்சதீவு என்று திரும்ப திரும்ப திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சி மீது பாரத்தை போடுவதற்கான ஒரு தீர்மானமாகத்தான் இந்த தீர்மானம் இருக்க போகிறது இல்லையா சார்?
அந்த POLITICS எப்படியும் எப்பவுமே நடக்குது, POLITICS எப்பவுமே நடக்குது. இது இன்னும் சில மாதங்கள்ல எங்க எலெக்ஷன் வந்தால் நிச்சயமா இதை எடுத்து சொல்லுவாங்க, நீங்க மோடி அங்க போன போது என்ன செய்தார், நாங்க இங்க யுனானிமஸா ரெசல்யூஷன் போடப்பட்டது, அதை பத்தி எது ஏதாவது எடுத்து அது விவாதித்தாரா, அதை கோரிக்கையை வைத்து வைத்தாரா, ஒரு வற்புறுத்துற மாதிரி ஒரு செய்தாரான்ற நிச்சயமா அது இருக்கும். But this is not linked to election, this is linked to Modi's Prime Minister Modi's visit. This is the timing.
அடுத்தது இப்ப INDIA வுக்கும் இலங்கைக்குமான உறவு தற்பொழுது எவ்வாறு இருக்கிறது? ஏனெனில் இப்ப மஹிந்த ராஜபக்ஷ உடனான உறவு வித்தியாசம், ரணில் விக்ரமசிங்க உடனான உறவு வித்தியாசம், சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க அவர்களுடனான உறவு வித்தியாசம். ஆகவே இப்ப இது இடதுசாரி அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரசாங்கம், சொல்லப்படுகின்ற அரசாங்கம். ஆகவே இந்த அரசாங்கத்துக்கும் INDIA வுக்கும் இடையிலான உறவு எவ்வாறு இருக்கிறது? ஒரு நீண்ட பத்திரிகை அனுபவம் உள்ள நீங்கள் பார்க்கிறீர்கள்.
இவர் பிரசிடென்ட், உங்க புது பிரசிடென்ட் எலெக்ட் ஆகி வந்த உடனே வெரி சூன் ஆஃப்டர் that அவர் சொன்னார், நாங்க INDIA பத்தி வேறு வேறு நினைச்சிருந்தோம், we have to look afresh என்ற மாதிரி ஒரு பாசிட்டிவா ஒன்று பேசியிருக்கிறார் பேசியிருந்தார். ஆனா ஒரு யதார்த்தம் நமக்கு தெரியும், இது ஒரு left government close to China. One of the first, அவர் நான் நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் விசிட், ஃபாரின் விசிட் அவர் பீஜிங் தான் போனாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல அவர் INDIA வுக்கு வந்துட்டு தான் பீஜிங் போனார்.
Ah okay, yeah, India he came, correct. So I think he'll be closer to China than to வேற எந்த நாடோடு இருந்தாலும். But but the point is that geographically பார்த்தீங்கன்னா நம்ம we are neighbours, geographically we are neighbours. அப்புறமா மூதாதியோர், mean our forefathers, you know உங்க தரப்புல பல பேர் உங்களுடைய தாத்தா பாட்டனார்கள்லாம் இங்கேருந்து போனவங்க தான்.
ஆமா,
அதே மாதிரி தான் சிங்களக்காரங்களும் கூட. அங்க லோக்கல் இன்ஹாபிட்டன்ஸ்ன்றது அது வேற, அது நமக்கெல்லாம் தெரியும். ஆனாலும் இப்போ அந்த உணர்வுகளெல்லாம் எந்த அளவுக்கு ஆக்ஷன் ஆக்ஷன்ல பிரதிபலிக்குமான்னு தெரியாது. உங்க நாடு எங்க நாடு கரெக்ட். அது தொப்புள் கொடி உறவு பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இப்போ. பட் I think இது ரீசெண்ட் டைம்ஸ்ல நாங்கள் பா பார்க்குற மீடியாவில் பார்க்கறது நடக்க இங்கே INDIA வில் நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது INDIA டெல் நியூ டெல்லி பீஜிங்கே கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸாக வர மாதிரி தோணுது எனக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது சில ப்ராஜெக்ட்ஸு கூட சைனா INDIA வுக்கு விட்டு கொடுக்குற அளவுக்கு அங்கே இருக்கும்ன்ற ஒரு கண்ணோட்டம் இங்கே இருக்கு. அது அண்டர் ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஒரு ப்ராக்டிக்கல் ரியலைசேஷன், ஜியோ பொலிட்டிக்கல் ரியலைசேஷனும் கூட இருக்கலாம். ஆகையால போக போக தான் பார்க்கணும். I think Colombo will balance between Beijing and Delhi, but naturally closer to China. But சைனாவும் INDIA வும் இப்போ க்ளோஸராக கொஞ்சம் க்ளோஸ் க்ளோஸராக இருக்கிறதுனால நான் எங்களுக்கு பார்டர் ப்ராப்ளம் இருக்கு நார்த் ஈஸ்ட்ல. நார்த்தில் we have got Ladakh and this side also border issues. But apart from that, இப்போ பர்டிகுலர்லி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ரீசெண்ட் the tariff வார் அமெரிக்காவோட. பட் அஃப்கோர்ஸ் மோடியும் ட்ரம்ப்பும் ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் என்று சொல்லப்படுது. இருப்பினும் we we are fine with I think we can expect an overall cooperative mood. And இந்த பிரைம் மினிஸ்டருடைய விசிட் டு SRILANKA அது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட் விசிட்டாக இருக்கும்னு தோ எனக்கு தோணுது.
அதுல வந்து சார் பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பாக பேசப்படுகிறது. ஒரு பத்திரிகை எழுதியிருந்தது, இப்ப இலங்கையில அந்த காலம் போல ராஜீவ் காந்தி காலம் போல ஏதாவது முக்கியமான பிரச்சனை வந்தா பாதுகாப்பு படைகளை INDIA அனுப்பக்கூடும், அதற்கான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திட இருப்பதாக தெரிகிறது என்றுதான் ஒரு பத்திரிகை இந்திய தமிழக பத்திரிகை எழுதியிருந்தது. அப்படி ஏதாவது பாதுகாப்பு ஒப்பந்தம் நடைபெறுமா?
முந்தியே நடந்தது இல்லையா, ஜெய்சங்கர் வந்த போது ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம், ஜாயிண்ட் எக்ஸசைசஸ். அப்புறமா இப்போ உங்களுக்கு ரீசெண்டாக லாஸ்ட் டூ இயர்ஸ் முன்னாடி கூட அந்த சைனீஸ் ஒரு ஷிப் வந்தது இல்லையா, ரிசர்ச் ஷிப் அப்படின்னு.
அந்த தொழில்நுட்ப தொழில்நுட்ப கப்பல். ஆமா,
ஆமாம், அது போல INDIA என்னன்னா இலங்கை போர்ட்ஸ், ஸ்ரீலங்கன் போர்ட்ஸ் புதுப்பித்தல் எல்லாமே நாங்கள் செய்வோம். போர்ட்ஸ் புதுப்பித்தல்னா அது ஆல்மோஸ்ட் லைக் போர்ட்ஸ் கண்ட்ரோல் பண்ற மாதிரி வர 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 மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. அது போல தான் இருக்கும். ஒரு பெரிய அளவில் physical presence of Indian troops வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ அங்கே இலங்கையை அட்டாக் பண்ற சுச்சுவேஷன் அங்கே கிடையாது. ஈழப்போர் திருப்பி இது அங்கே வெடிக்கிற சுச்சுவேஷனும் கிடையாது. அதனால ஏன்னா அது ஒரு பெரிய சீரியஸாக எடுத்துக்கல.
அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப பொருளாதார விஷயங்கள்ல இப்ப அதானி வந்து விலகிட்டார் அல்லது விலக்கப்பட்டுட்டார். ஆஹ் இது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறதா தற்பொழுது?
அது அதானி நீக்கப்பட்டார், ஆனா அது தொடர்ந்து அந்த அந்த சுச்சுவேஷன் இருக்குமான்னு தெரியாது. Because SRILANKA இன்னும் கூட they presents lot of investment opportunities. ஒரு முக்கியமான Indian entrepreneur, successful entrepreneur, close to prime minister அப்படின்னு சொன்னால் அது அதானி தான். அது இப்போ கூட நமக்கு கிடைச்ச தகவல் படி எஜுகேஷன், பவர், இரிகேஷன் இதெல்லாம் there lot of agreements that are going to happen அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதனால எந்த அளவுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவுன்னு சொல்ல சொல்றதுக்கு இல்லை. These things ups and downs இருக்கும்.
இப்ப இப்ப சிங்கள மக்கள் வந்து அதிகமா இப்ப சிங்கள பௌத்த பிக்குகள், சிங்கள இனவாதம் பேசக்கூடியவர்கள் என்ன சொல்கின்றார்கள்னா, பாலம் அமைக்கிறது, மற்றது எலக்ட்ரிசிட்டி கொடுக்கிறது, ஆயில் பைப்லைன் கொடுக்கிறது, இந்த மூன்று விஷயமும் INDIA கொடுத்தால் INDIA தன்னுடைய கைப்பிடிக்குள் இலங்கையை வைத்திருக்கும். எனி டைம் எலக்ட்ரிசிட்டியை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம், எனி டைம் நீங்க பைப்லைனை கண்ட்ரோல் பண்ணலாம், ஆயில. ஆகவே வந்து இந்த மூன்று விஷயமும் இலங்கைக்கு ஆபத்து என்று இனவாதம் பேசுபவர்கள் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்களும் அதனை அவதானித்திருப்பீர்கள். இது என்ன என்ன வகையான உணர்வை கொடுக்குது?
ஒரு ஒரு அப்போசிஷன் பார்ட்டி பேசி கொண்டிருக்கோம். ஆனா அரசாங்கம் அந்த மக்களுக்கு, அந்த நாட்டுக்கு எது அவசியமோ, எது நன்மையை சேர்க்குமோ அதுதான் கடைபிடிக்கும். இப்போ இந்த மூணு நீங்க சொன்னது, பாலமும் அந்த ஆயில் பைப் லைனும் அப்புறமா power, this does good this does good to the country Sri Lanka. இது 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 இதுல நம்ம சப்ளை பண்றதுனால, இது பண்றதுனால INDIA இது கண்ட்ரோல் பண்ணுமா அப்படின்றது, இலங்கை கண்ட்ரோல் பண்ணுமா அப்படின்றா அது பாசிபிலிட்டிஸ் are தேர், சாத்தியங்கள் உண்டு. ஆனா செய்யறதுக்கு I don't think அது ஒரு நெசசிட்டி இருக்காது.
ம்
அது நீண்ட காலமாக முதல்ல இருந்தே இலங்கை ஒரு ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் வித் INDIA இருந்தது. ஒரே ஒரு பிரச்சனை இருந்தது அதுல, அதாவது ஒவ்வொரு ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கூட மக்கள் கூட, முக்கியமா இந்த புத்த bhikkhus and the anti India Sinhala chauvinism, அவங்களுக்கு ஒரு காரணமும் இருந்தது. ஏன்னா இந்த TAMIL ஈழ போராளிகளை உருவாக்கினது INDIA, அவங்களுக்கு உதவி செய்தது INDIA. இவங்க இவங்களை பயன்படுத்தி சிங்கள மக்களை ஒடுக்க பார்க்குறாங்க, அவங்கள அதாவது இலங்கையை கண்ட்ரோல்ல எடுக்க பார்க்குறாங்க, டீஸ்டெபிலைஸ் பண்ண பார்க்குறாங்க என்ற ஒரு ஒரு அதிருப்தி, கோபம் இருந்தது. இப்போ ஈழப்போர் முடிஞ்சு பல பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இனிமே அந்த அந்த அது காரணம் இல்லை. அண்ட் ஒரு லெஃப்ட் பார்ட்டி வந்திருக்கு எங்க, B J P is an extreme right party. இவங்க உள்ள இந்த உறவு எந்த மாதிரி ஒரு பிளாசம் ஆகுன்ற பார்க்கணும். அது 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 ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு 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 நில நிலைமை ஏற்பட்டால் these voices, extremist voices, anti India voices, ஓரளவுக்கு அது அது it will not it will not affect. இதுதான் நான் நினைக்கிறேன்.
ஆனா
இது பேசுறவங்க கத்தி கொண்டு இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இப்போ எத்தனை ஒவ்வொரு நாளும் நீங்க SRILANKA கொலம்போ ஏர்போர்ட் போனீங்கன்னா எத்தனை பிக்கூஸ் INDIA வுக்கு வந்துட்டு போறாங்க. அண்ட் இப்போ மோடி என்னன்னா ஸ்பெஷலி கயாக்கு, புத்த கயாக்கெல்லாம் ஃப்ளைட்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறார் பண்ணியிருக்கிறார். I think we should hope for the better things.
உண்மை. அடுத்தது வந்து இப்ப பாருங்க, இப்ப INDIA வினுடைய வெளியுறவு கொள்கைகள்ல இப்ப மாலைதீவுல சிக்கல், பங்களாதேஷ் யூனுஸ் வந்து சைனாக்கு போய் அங்க பா பார்க்கிறார், சிக்கல், பாகிஸ்தானோட சிக்கல், ஆப்கானிஸ்தானோட பிரச்சனை. அப்ப இப்படியான ஒரு முரண்பாடுகளையே INDIA தொடர்ச்சியாக முன்வைக்க முன்வைத்துக் கொண்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அது உண்மைதான். நான் அது இதை பத்தி நானும் எழுதியிருக்கேன். ஃபாரின் பாலிசி ஏதாவது நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கிறோமா அப்படின்றது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பங்களாதேஷை கிரியேட் பண்ணது நாங்கள் தான். மால்தீவ்ஸ் ஒரு பிரச்சனை வந்தபோது அதை ஹெல்ப் பண்ணது நாங்கள் தான். உள்ளுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தது, அப்போ ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். பாகிஸ்தான் மட்டும்தான் நமக்கு அது பிறவிலேயே பிறப்பிலேயே ஒரு விரோதியா மாறி மாறின ஒரு நாடு, நெய்பர். இலங்கை Very difficult. ஏன்னா இலங்கையில ஒரு நான் சொன்ன மாதிரி அது அந்த ஈழப்போருக்கு காரணம் INDIA ன்ற ஒரு க கருத்து, ஒரு கோபம் இருக்கும் இருக்கிற வரைக்கும் அது இருந்தது. நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆப்கானிஸ்தான் இந்த பக்கம் we have a good foreign minister. Our he is able to challenge the Americans, challenge the Europeans. எங்க நாட்டுக்கு எது நன்மையோ எது நல்லதோ தான் நாங்கள் செய்வோம். அது நீங்க செய்ய நினைக்கிற மாதிரி, நீங்க விரும்புற மாதிரி, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நாங்க எங்களால் நடந்துக்க முடியாது அப்படின்னு முகத்துல மூஞ்சிக்கு மூஞ்சி வச்சு சொல்றதுக்கு அவங்களுக்கு அந்த தைரியத்தோட பண்றாரு. முதல் முறையாக இந்தியன் ஃபாரின் பாலிசி அந்த மாதிரி கிளியரா இருக்கு. அதே நேரத்துல நம்ம நெய்பர்ஸோட சரியா ரிலேஷன்ஸ் டெவலப் பண்ணலன்றது அது ஒரு அது ஒரு பின்னடைவு தான்.
இப்ப இந்த மோடியினுடைய வருகை வந்து இலங்கைக்கு என்ன பிரயோசனத்தை தரப்போகிறது என்ற கேள்வி. ஏன் இப்ப இப்ப மோடி ஓகே அழைத்ததின் பேரில் வருகிறார், ராமநாதபுரத்தில் அந்த பாலத்தை திறந்து வைக்க போறார். அப்ப இந்த இந்த வருகையின் முக்கியத்துவம் என்ன என்று நீங்க நினைக்கிறீங்க?
இது நிச்சயமா இது ஒரு பெரிய ஹியூஜ் ஒரு பாசிட்டிவ் ஸ்டெப் இந்த இந்தியன் இந்தியன் சைட்ல இருந்து பார்க்கும்போது. இந்த பாலத்தை தான் முக்கியமான எடுத்தீங்கன்னா, அது இந்த புத்த பிக்கூஸ் வைக்கிற ஒரு அந்த அப்போசிஷன் அந்த பேக்ரவுண்ட் பேக்ட்ராப்ல வச்சு பார்த்தா இது definitely people to people contact between Tamil Nadu, between South India, between India and to begin with Tamil people and the rest of the island. அந்த பீப்புள் டு பீப்புள் கான்டாக்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக டெவலப் ஆகுது. And then trade and commerce, வர்த்தகம், வியாபாரம், எக்கானமி, அது டெவலப்மெண்ட்டுக்கு நிச்சயமா there there it opens the door. So this is the beginning, a good beginning is happening. And மற்ற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கூட when it happens, அது எடுக்கும்போது நிச்சயமா அது நன்மை தான் நடக்கும்.
நிறைவாக இப்ப இங்கே
இதெல்லாம் இது எலெக்ஷன்ல பிஜேபிக்கு ஒரு TAMILNADU ல இன்னும் அது வேறு கூடல இருந்தா கூட ஒரு அட்வான்டேஜா நினைக்கலாம்.
இப்ப நிறைவாக இப்ப அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஆட்சி இந்த ஏழு எட்டு மாதங்களில் எவ்வாறு இருக்கிறது, எப்படி நீங்க அதை பாக்குறீங்க?
நான் அதை ரொம்ப இதுவா க கவனிக்கல அனுராவோடது. என்னுடைய ஈழ நண்பர்கள் சொல்றதுதான். அவங்க என்ன சொல்றாங்க, எங்களை ப்ராமிஸ் பண்ணாரு, ப்ராமிஸ் அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரல, எல்லாம் ஒன்றாவா நான் ஒன்றா ஒன்றாவா தான் ஒரே மாதிரி நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொன்னார். Promises are not being kept அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க தான் செய்யணும், என்ன பண்ண போறீங்க?
மிக நன்றி சார், உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. உங்களுடைய மிக நீண்ட காலத்துக்கு பிறகு நாங்கள் சந்திக்கின்றோம். இன்னும் பல நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம், வணக்கம்.